கருப்பு கவுனி அரிசி மாவு செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் நைட்டுக்கு எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கோங்க. இதோட செய்முறை என்னன்னு பார்த்தரலாம். கருவேப்பிலையும் ஒரு 5-6 பூண்டு எடுத்துக்கோங்க ஃப்ளேவருக்காக. ஸோ இதை நல்லா வந்து வறுத்துக்கணும். வெறும் சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக ஆற அளவுக்கு வறுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கருப்பு கவுனி அரிசியோடு சேரும்போது ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது 1 கிலோ கருப்பு கவுனி அரிசிக்கு இதெல்லாம் நீங்கள் சேர்த்திங்க, பர்ஃபெக்டான ரேஷியோவில் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கஞ்சி பதத்துக்கு செஞ்சு மார்னிங் சாப்பிட்லாம். இதில் வந்து நான் உப்பும் சேர்த்து போட்டுருவேன். அதனால் உங்களுக்கு வந்து வேலையே இருக்காது. ஜஸ்ட் அதில் வந்து 1க்கு 3 அளவு தண்ணி வச்சு அப்படியே அதை வந்து கஞ்சி பதத்துக்கு அதை வேக வச்சு அதில் வந்து தயிரோ இல்லைன்னா வந்து உங்களுக்கு எது வேணுமோ வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு கூட சாப்பிட்லாம். அது மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டயட் ஃபுட்டில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. நான் இந்த கஞ்சியோட தயிர் சேர்த்து சாப்பிடுவேன். ஓகேவா? அதில் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் அதெல்லாம் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஃபில்டாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு இந்த மாவை தனியாக எடுத்து வைக்கும்போது ஒரு நாளைக்கு 2 ஸ்பூன் தான் எடுக்க போகிறீங்க. உப்பு எல்லாமே நம்ம அதில் சேர்த்துறதுனால ஜஸ்ட்டு நம்ம வந்து அதை பாயில் பண்ணி சாப்பிட்றது தான் வேலை. ஸோ ஈஸியான மெத்தடு. ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வறுத்ததை வந்து நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டேன். இப்போ கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து மண் இருக்கும். கஞ்சின்றனால லைட்டாக வாயில் மண் ஏதாவது பட்டும்போது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதே பேனில் நீங்கள் வந்து வடிச்சிட்டு போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாலிடாங்க ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். நல்லா ஃபுல்லாக வச்சு அதை வந்து நல்லா வறுத்தேன். ஃபுல்லாக வைக்கும்போதுமே எனக்கு வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. அதை வறுத்து எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பக்கத்துலேயே நிற்கணும். சிம்மில் வச்சா கூட நம்ம அப்பப்போ போகலாம். அந்த நீங்கள் 15 மினிட்ஸ் பக்கத்துலேயே நின்று கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அது மாதிரி பொரிஞ்சு லைட்டாக பொரிஞ்சு வரும், ரொம்பலாம் பொரியாது. நீங்கள் சாப்பிடும்போது அந்த அரிசிலாம் வறுத்தா எப்படி இருக்கும் அது மாதிரி ஆகணும். அதுதான் கரெக்டான பதம். ஓகேவா? அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியோட நன்மைகள் என்னென்னு சொல்கிறேன். உங்களுக்கு செரிமான ப்ராப்ளம் வந்து கம்மி பண்ணுது. ஏன்னா வந்து செரிமானம் அதிகமாக நம்மளுக்கு இல்லாதனால தான் ஃபேட் அதிகமாகுது. ஸோ செரிமான ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குது. தென் பார்த்திங்கன்னா உங்களுடைய சர்மம், அதாவது உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது இந்த கருப்பு கவுனி அரிசி. இதெல்லாம் வந்து அந்த காலத்து சீன மன்னர்கள், ராஜாக்களோட ஃபேமிலியில் உள்ளவங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்களாம். இது வந்து தடை செய்யப்பட்டது, அதாவது மக்கள் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்ட ஒரு ஃபுட். ஸோ இது வந்து இப்போ நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குது. எல்லா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னா அரிசி வாங்குறீங்கள்ல, அங்கே கூட நீங்கள் இப்போதைக்கு 1 கிலோ வாங்கி அதை வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணி பண்ணி பாருங்கள். சொல்கிறேனே, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு வந்து இது இவ்வளோ நாள் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். ஏன்னா இது வந்து சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகுன்றப்போ நம்மளுக்கு வந்து இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். டெய்லியும் வந்து ராகி தோசை அப்படி இப்படின்ட்டு அதே ஆப்ஷன்லேயே போகாமல் இது மாதிரி வித்தியாசமாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கு. அதுவும் நம்ம ஒரு 15 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஃபுட் நம்ம ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடுறோம் இன்ஸ்டண்ட்டாக. அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கம்பல்சரி நீங்கள் எக்ஸசைஸும் பண்ணணும். ஃபுட் கண்ட்ரோல், ஃபுட்டு இந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஃபாலோ பண்ணுறதும் இல்லாமல் எக்ஸசைஸும் ஒரு half an hour to 1 hour வரைக்கும் நீங்கள் பண்ணுறதுக்கு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது மாதிரி வந்து ரவா பதத்துக்கு தான் அரைக்கணும். நீங்கள் மிக்சியில், சின்ன மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. ரவை பதம் தெரியும்ல, அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சா போதும். உப்பு ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், மறக்காமல் நீங்கள் உப்பு போட்டோம் அப்படின்றத மறந்துடாதீங்க. இதை வந்து அப்படியே நம்ம ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். தேவைப்படும் போது ஒரு ஒரு ஸ்பூன் இவ்வளோ தான். இப்போ எடுத்து காட்டேன் பாருங்கள், அந்த அளவு தான் ஒரு நாளைக்கு ஆக போகுது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியில் யாருக்கா தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபியோட உங்களை பார்க்குறேன். அதுவரை நான் உங்கள் சுஜிதா.